வணக்கம் பட்டாம்பூச்சி. அடுத்ததான் நம்ம கேட்க இருக்கிறது தினம் ஒரு கவிதை. இன்னைக்கு தினம் ஒரு கவிதை பகுதியில நம்ம கேட்க போற கவிதை கவிஞர் கலாப்ரியா அவர்களுடையது. நமக்கு இந்த கவிதையை வழங்குபவர் கவிஞர் கண்மணி. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
பட்டாம்பூச்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கண்மணி. மரம் நனைகிறதென்ற கரிசனத்தில்தானே உத்திரம் செய்தோம். அதில் பறவைகள் கூடு கட்டி இருந்தது என்பதால் தானே தொட்டில்கள் செய்தோம். அதில் குயில்கள் அமர்ந்து பாடிக்கொண்டிருந்தன என்பதால் தானே வீணைகள் செய்தோம். அதன் வேர்களை நன்றியுடன் நினைத்துதானே சவப்பெட்டிகள் செய்து மண்ணில் புதைக்கிறோம். விமர்சனங்களை விரைவாக கடந்துவிடத்தான் வேக வழிச் சாலைகள் சமைக்கிறோம். அந்த நடுவழியில் நின்று ஆர்ப்பாட்டம் செய்கிறீர்களே, என்ன நியாயம் இது? கவிஞர் கலாப்ரியா. நன்றி.
நேயர்களே, நீங்கள் இதுவரை கேட்டது பட்டாம்பூச்சி பண்பலை வழங்கிய தினம் ஒரு கவிதை. தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் நாளை இதே நேரம் இன்னொரு அழகிய கவிதையுடன் சந்திப்போம். இது ஒரு பட்டாம்பூச்சி எஃப்எம் தயாரிப்பு.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம். வாங்க வாங்க வந்துட்டே இருங்க.
வேணுங்கண்ணா, நம்ம பட்டாம்பூச்சியில இன்னைக்கு எந்த புத்தகத்தை பத்தி சொல்ல போறீங்க?
அம்மனே, நம்ம பட்டாம்பூச்சியில் இன்னைக்கு தஞ்சாவூர்காரரு, நல்ல எழுத்தாளரு, நல்ல நாடக கலைஞரு, நல்ல திரைக்கலைஞரு, இப்படிப்பட்ட கவிஞரு தஞ்சை நா ராமதாஸ் அவங்களோட ஒவ்வொன்றும் உதவிடும் உங்களுக்கு அப்படிங்கிற ஒரு புத்தகம் சாமி.
அப்படிங்களா? இது எதை பத்தின புத்தகமுங்கண்ணா?
அம்மனே, இந்த புத்தகம் நீ நினைக்கிற மாதிரி இல்ல சாமியோ. இது வந்து ஒரு வித்தியாசமான புத்தகம். நம்மட அரசு துறைக்கு பல டிபார்ட்மெண்ட்டுக்கு போறோம்ல, அப்ப அவட தலைக்கு என்னென்ன கொண்டு போகணும், அதை அதை எப்படி கேட்கணும், அதை எப்படி செய்யணும்னு நிறைய தெரியாத விஷயங்களை எல்லாம் தொகுத்து ஒரு புத்தகமா கொடுத்துருக்காரு சாமி. சம்மன் இருக்குது.
நாமளும் நிறைய விஷயத்த தெரிஞ்சுக்கணும், அதனால வாங்கி படிச்சு போடலாம்.
நெசமா தான் சாமியோ, இது கேட்கறவங்களும் வாங்கி படிச்சு பாருங்க, நிறைய விஷயத்தை நீங்க கத்துக்கலாமுங்க.
சரிங்கண்ணா, இந்த புக் வாங்கணும்னா
தொண்ணூத்தொன்பது நாற்பத்தி நாலு ஐம்பத்தி ஏழு ஜீரோ ஆறு அறுபத்தி ஒன்னு.
சரிங்களா?
ஆமாங்கண்ணோ, அதேதான்.
சரி, நம்ம வாங்குறதோட எல்லாரையும் வாங்க சொல்லிடலாம்.
ஆமாங்கோ, இதை கேக்குறவங்க பூரா நீங்களும் வாங்கி படிச்சு போட்டு ஐயாவிகளை கூப்பிட்டு ரெண்டு வாரத்தை மனசார வாழ்த்தி போடுங்க, அவ்வளவுதானுங்க.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். இது உங்களை பரவசமாக்கும் எஃப்எம். கேட்டால் சலிக்காது, கேட்க கேட்க திகட்டாது.